நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான் வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த உலகத்துல உண்மையாவே கோடீஸ்வரனா யாருங்க அப்படின்னு கேட்டா, நோய் நொடி இல்லாமல் சொந்த பந்தத்தோடு இணைந்து சுகமாக வாழக்கூடியவன் தான் உண்மையான கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு சுகமான ஒரு நிம்மதியான வாழ்க்கை எல்லாருக்கும் கிடைக்கணும் தான் நம்ம ஏங்கிக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட அந்த சொந்த பந்தமும் உடல் சுகமும் கிடைக்கக்கூடிய ஒரு rasi மிதுன rasi நீங்க தாங்க. உங்களுடைய சுகாதிபதி உச்சமடைய போகிறார். அதனால வேலை, தொழில், வீடு முதல் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் கிடைக்க போகுது. இன்றைய பதிவுல இதை பத்தி விரிவா விளக்கமா நம்ம பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர peyarchi பலன்கள், rahu ketu peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தாரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஆறு வரம் தரும் சுகாதிபதி புதனுடைய பெயர்ச்சி, அதுவும் உச்ச பெயர்ச்சி நடைபெற போகுதுங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதே இந்த புதன் பகவான் தான். இந்த புதனுடைய பெயர்ச்சியை பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல உங்க ராசியில் இருக்கக்கூடிய குருவானுடைய அதிசார பயிற்சியை நம்ம பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. சரிங்களா? ஏன்னா உங்க ராசியில குருவான் அமர்ந்திருக்கிறார். நீங்க நல்லவர்களாக, நீங்கள் விட்டு கொடுப்பவர்களாக மாறக்கூடிய ஒரு கட்டாயம் சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருக்கும். நல்லவனா இருக்கிறத விட நாம நல்லா இருக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கையில காசு பணம் இருந்தா தான் நாலு பேருக்கு நம்ம உதவி செய்ய முடியும். நம்ம கிட்டே இல்லைன்னா எப்படி உதவி செய்ய முடியும்? சோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க இருக்கீங்க. தனக்கு பின் தான் தானம் தர்மம் சொல்லுவாங்க. ஆனா இருப்பதையெல்லாம் தானமா கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிருக்கும். உறவுகளிடம் மன பொறுமையோடு இருந்து கொண்டு இருப்பீர்கள் நீங்கள். அவங்க என்னதான் தவறு பண்ணாலும், அவங்க என்னதான் பேசினாலும் பல்ல கடிச்சிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நீங்க சேர்த்து வைத்த அந்த நல்லவன்ற ஒரு இமேஜை காப்பாத்துறதுக்காக உங்களுடைய சுக துக்கங்களை நீங்க விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, இந்த மன ரீதியான கஷ்டம் இது அடியோடு மாறப்போகுதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? கண்டிப்பா மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்க வேண்டிய சுகபோக யோக விஷயங்கள் நடைபெறப் போகுது. ஊர் என்ன சொன்னாலும், உறவு என்ன நினைச்சாலும் உங்களுக்காக நீங்க வாழ ஆரம்பிக்க போறீங்க. உங்களுக்கு ஒரு நல்லது காரியம் நடக்க போகுது. முதல்ல உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கக்கூடியவர். செப்டம்பர் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு peyarchi அடைஞ்சு கன்னி ராசிக்கு போறார். கன்னி rasi என்பது புதன் பகவானுடைய உச்ச வீடு. இது செப்டம்பர் பதினொன்னு நடக்குது. அடுத்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி குருவனுடைய அதிசார peyarchi. உங்க ராசியில இருக்கக்கூடிய குருவன் அதிசாரமாக peyarchi அடைஞ்சு கடக ராசிக்கு போறாரு. கடகம் என்பது குரு பகவானுடைய உச்ச வீடு. அப்போ புதனுடைய peyarchi முடிஞ்சதுக்கு அப்புறம் குருவனுடைய அதிசார peyarchi நடக்குது.
அப்படி நடக்கக்கூடிய குருவோட அதிசார பயிற்சியில பெருமளவு ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இரண்டில் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் குருவன் வந்து அமர்வாரு. அப்போ அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு பெருமளவு காசு பணமும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு சுபகாரியமும் நீங்கள் எதிர்பார்த்த வரத்தை கடவுளும் கொடுப்பார். அப்போ அதுக்கு முன்னதாக புதனுடைய உச்ச பயிற்சி நடக்குது. அதுல உங்களுடைய முயற்சி உழைப்பை நீங்க தெளிவா போட்டாகணும். அப்போ ஒரு வேலை தொழில முயற்சியும் ஸ்டெப்ஸும் நீங்க எடுத்தே ஆகணும். அப்போ அதுக்கு சாதகமா இந்த புதனுடைய உச்ச பயிற்சி இருக்க போகுது. ஓகேங்களா? ஆறு வழியில் வரத்தை கொடுக்கும் இந்த புதன் பகவான். சரிங்களா? நாலாம் வீட்டுல உச்சம் அடைகிறாரு செப்டம்பர் பதினொன்னுக்கு பிறகு. நான்காம் வீடு அப்படின்றது சொந்த வீட்டை குறிப்பது, சுகஸ்தானம். சரிங்களா? அப்போ வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா அந்த பிரச்சனை சரியாகும். உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, உங்க வர வேண்டிய சொத்து பிரச்சனை ஏதாவது போயிட்டுனா துணிந்து நீங்க ஒரு கேஸ் போடலாம். சொத்து பிரச்சனை தைரியமா நீங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அடுத்து குரு நல்ல சாதகமான சொல்ல வருவார். சோ வீடு பிரச்சனைக்கு தைரியமான முறையில நீங்க ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கும்போது, ஒரு சண்டை எடுக்கும்போது, ஒரு ஃபைட் போடும்போது அது சாதகமாக முடியும். உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, பணம், சொத்து, ஷேர் விஷயங்கள் வந்தே தீரும். வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். வீடு கட்டுறதுக்கு ஒரு நிலம் பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்குண்டான பணமானது கிடைக்குமாங்க? இனிமேல் கிடைக்கும். சரிங்களா? புதனுடைய உச்ச காலகட்டத்தில் அதனுடைய முயற்சி ஆரம்பிச்சிருங்க. வீடு கட்டுவதற்கோ வாங்குவதற்கோ ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா குருவான் அதிசார பயிற்சியின் போது அதுக்குண்டான பணத்தை கொடுத்துருவார். ஓகேங்களா? சோ வேலையை நீங்க ஆரம்பிச்சிடலாம் தைரியமான முறையில். வீடு மட்டுமா இல்ல, கார், வண்டி, வாகனம் வாங்குறதுக்கும், தொழில் ரீதியான ஒரு இடத்தை வாங்குறதுக்கும், தொழில் ரீதியான ஒரு கடையை ஆரம்பிக்கிறதுக்கும் சூப்பரான ஒரு நேரம். ஓகேங்களா? சோ தொழிலுக்கும் yogam உண்டு. வீடுக்கு அடுத்து தொழில். தொழில் ரீதியாக ஒரு நன்மைகள் இருக்குது. காரணம், புதன் பகவான் நாலுல உச்சமடைஞ்சிருக்கிறாரா, அவருடைய ஏழாம் பார்வை மீனத்துல பதியுது. உங்களுடைய மிதுனத்திற்கு அது பத்தாம் வீடு. சோ உச்ச கிரகமான புதனுடைய பார்வை பத்தாம் வீடான மீனத்துக்கு கிடைக்குது. ஆனா அங்க இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறார், மறந்துடாதீங்க. சனி நார்மலா இருந்தா சனி சப்தமா பார்வை ஏற்பட்டு சனி தடுக்கலாம். ஆனா சனி இப்ப வக்ரமா இருக்கிறதுனால புதனுடைய பலன் முழுமையான முறையில் நடக்கும். தொழில் ரீதியான ஒரு தொடக்கம் லாபத்தை நோக்கி பயணிக்கும். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் சரியாகும். தொழிலுக்கு நல்ல ஒரு உறுதுணை கிடைப்பாங்க. தொழில ஒரு பெயர், உங்களுக்கு ஒரு இமேஜ், உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி உருவாகும். தொழில இருந்து ஒரு போட்டிகள் விலக உங்களுடைய இமேஜை நீங்க உருவாக்கிடுவீங்க. தொழில நீங்க கண்டிப்பா சாதித்து காட்டுவீர்கள், பெயர் புகழ் பெறுவீர்கள். அது எந்த மாற்று கருத்தும். தொழிலில் ஒரு இடமாற்றமோ ஒரு பெயர் மாற்றமோ உங்களுக்கு பெரிதளவு நன்மை பயக்கும். அப்படி தொழில் ரீதியான விஷயங்களை நீங்க மாத்தணும்னு வச்சா தைரியமா நீங்க மாத்தலாம். சரிங்களா? அடுத்து ஒரு வேலை விஷயம். இந்த ஒரு நேரத்துல கண்டிப்பா வேலைக்கு மிகப்பெரிய ஒரு yogam உண்டு. அது குறிப்பிட்ட அரசாங்க வேலை, அரசு தேர்வுக்கு எழுதிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு ஒரு ரிசல்ட் இன்னும் வரவே இல்லை, நீங்க எதிர்பார்த்த மார்க் ஸ்கோர் பண்ண முடியல, ஏதோ ஒரு பிரச்சனையில மார்க் உங்களுக்கு பின்னடைவாகவே இருக்குது அப்படின்னா இந்த முறை கவர்மெண்ட் வேலைக்கு நீங்க எழுதக்கூடிய எக்ஸாம் மற்ற விஷயங்கள்ல பெரிய அளவு ஒரு சக்சஸ் உங்களுக்கு இருக்கும். அதே போல வேலைக்கு நீங்க அட்டன் பண்ற இன்டர்வியூ, வெளிநாடு வேறு வேலை, பெரிய பெரிய கம்பெனில நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், இன்டர்வியூல நான் லாஸ்ட் மினிட்ல போய் நான் செலக்ட் ஆகாம போறேன் அப்படின்னு தொடர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புதனுடைய உச்ச காலகட்டத்துல எடுக்கக்கூடிய அந்த இன்டர்வியூ, அட்டன் பண்ணக்கூடிய அந்த இன்டர்வியூ, எழுதக்கூடிய அரசு தேர்வுகள்ல மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும்.
அதே போலதான் வேலையில திடீர்னு ஒரு ப்ரொமோஷனும் சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ வேலை, தொழில், வீடு இந்த மூன்று ரீதியாக மிகப்பெரிய நன்மை நடக்கும். அடுத்த ஒரு மூன்று எதுங்கன்னு பார்த்தோம்னா படிக்கின்ற மாணவர்களுக்கு, ஏன்னா நான்காம் இடங்கிறது கல்வி ஸ்தானம். அப்போ மிதுனராசியில பிறந்த உங்களுக்கு படிப்பிற்கு yogam உண்டு. படிப்பால் ஒரு வேலை தொழில் அமைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அல்லது ஒரு தொழிலுக்காக நீங்க ஏதோ ஒரு கலையை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், ஏதோ ஒரு படிப்பை படிச்சிட்டு இருக்கீங்க, அது ஒரு பிசினஸ்க்காகத்தான் படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிசினஸை இப்ப ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்க கற்றுக்கொண்ட அந்த கலை தொழிலுக்காக அது இப்ப காசு பணமாக தொழிலாக மாறக்கூடிய தருணம். ஓகேங்களா? அல்லது கலை விஷயம், ஏதோ ஒரு ஆடல் பாடல் போன்ற சினிமா விஷயத்துல ஒரு கலைத்துறை சார்ந்த விஷயத்துல நீங்க கத்து வச்சிருக்கீங்க, அதுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு மேடை கிடைக்கல. சரிங்களா? திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கல. அப்படி அந்த சான்ஸ், அந்த வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கணும், அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? கல்வி முதல் கலை வரை கண்டிப்பா காசு பணமாக மாறக்கூடிய தொழிலாக வேலையாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு பொன்னான நேரம். ஓகேங்களா? ஸோ அதே போல வைத்த அரியர்லாம் சரி பண்ணக்கூடிய காலகட்டம், ஆசைப்பட்ட படிப்பை படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாட்டுல போய் படிக்கணும், வெளி மாநிலத்துல போய் படிக்கணும், என்னோட நான் இந்த விஷயத்தை படிக்கணும்னு தான் என்னுடைய ஆசை, என்னோட லட்சியம், எப்படியாவது நான் இந்த விஷயத்துல ஒரு பட்டம் வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய. அதே போல புதிய ஒரு கண்டுபிடிப்பு. சரிங்களா? எந்த ஒரு துறையில நீங்க வேலை அல்லது தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த துறையில புதிய ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு உங்களுக்குன்னு ஒரு இடத்தை நீங்க உருவாக்கிடுவீங்க. அதனால ஒரு விருது, ஒரு பரிசு போன்ற விஷயத்தை நீங்க பெறுவீர்கள். அதற்கு வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பதவி. நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல மிதுனராசிக்காரங்களுக்கு பதவிகள் தேடி வரும். காரணம், ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய rahu. சரிங்களா? rahu அந்த பதவிக்காக பயணங்களை ஏற்படுத்துவாரு. அந்த பதவிக்கு உண்டான முயற்சியை உங்களை செய்ய வைப்பாரு. அதுக்குண்டான திறமையை இப்ப வெளிப்படுத்துவார் புதன் உங்களுக்கு. சரிங்களா? நாலாம் வீட்டுல உச்ச நிலை இருக்கனால உங்களுக்கு அந்த பதவியை பெற்றுத்தரக்கூடிய நபருடைய தொடர்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ அப்படி அது பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய தொடர்பு ஏற்படணும் இல்லையா? அந்த தொடர்பு உங்களுக்கு இந்த புதனுடைய உச்ச காலகட்டத்தில் ஏற்படும். அடுத்து குரு அதிசார உச்சமாகும்போது அது சக்சஸ் ஆயிரும். ஸோ அப்போ பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அந்தஸ்தில் இருக்கக்கூடியவருடைய பெரிய நபருடைய பழக்க வழக்கங்கள், நட்புகள் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில பதவி உயர்வு அப்படின்றதும் பெரிய பொசிஷன்றதும் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அடுத்து புகழ். கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல மீனராசிக்காரர்கள் இழந்த அவப்பெயர், உங்க மீது சுமத்தப்பட்ட பழி, உங்க மீது சுமத்தப்பட்ட ஒரு குறைச்சொல், இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு பெயர் புகழ் பெறுவீங்க. குறிப்பா சொந்த பந்தங்கள்கிட்டே, உங்களுடைய உறவுகள்கிட்டே உங்களுடைய பெயர் புகழ் பரவும். உங்களுக்கு உங்களுடைய இமேஜ் கூடும். யாரெல்லாம் உங்களை நிராகரிச்சாங்களோ, உங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு உரிமைகளை நிராகரிச்சாங்களோ, அவங்களே உங்களை வாங்கன்னு இன்விடேஷன் வச்சு அழைப்பார்கள். அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்துல நீங்க வந்து அமரப்போவது உறுதி. ஒரு Kulanthai bakiyam இல்லை, இன்ன வரைக்கும் திருமணம் நடக்கல, அல்லது சரியான ஒரு வேலை தொழில் இல்லை, இதனால யாரும் என்னை மதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க புலம்பி தவிச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் அப்படியே தலைகீழா மாறி உறவுகளும் சொந்த பந்தங்களும் நண்பர்களும் இனி உங்களை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, உங்களுக்கு மட்டுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து உங்களை விருந்தாளிகளாக அழைக்கப் போகிறார்கள். அந்த அளவுக்கு புகழை நீங்க பெற போறீங்க. நீங்க எந்த ஒரு துறையில் இருந்தாலும் எந்த ஒரு படிப்பை படிச்சுக்கிட்டு இருந்தாலும், எந்த ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அதுல பெயர் புகழ் பெறுவீர்கள். பல போட்டிகள்ல ஜெயிச்சு காட்டுவீங்க, அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இவை அனைத்தும் புதனுடைய உச்ச பயிற்சியால் கிடைக்க போகுது. இது அனைத்தும் கிடைப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய உடலில் சுகம் கிடைக்க போகுது. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய நோய் பிரச்சனை சரியாகும். மனதளவில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் சுகமும் கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்துல சுகாதிபதி நிம்மதியான ஒரு தூக்கத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதுல எந்த மாற்று கருத்துல மன அழுத்தம் இல்லாத தூக்கத்தை கொடுக்க போறார். சரிங்களா? ஸோ தவறாம இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திங்க. ஸோ குறிப்பிட்டு கற்புக்கும் தன்மானத்திற்கும் அந்த பிரச்சனை சரியாகும். கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான உடல் உபாதைகள் சரியாக போகுது இந்த ஒரு நேரத்துல. சரிங்களா? ஸோ நிம்மதியாக இருக்கலாம். முக்கியமா இந்த ஒரு நேரத்தில் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்றது கண்டிப்பா விஷ்ணு பகவானுடைய வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணணும். பெருமாளுக்கு புதன்கிழமை அன்று துளசி மாலை சாற்றி வணங்குவது மிகப்பெரிய நன்மை பயக்கும். அதே போல உலர் திராட்சையால் ஏதாவது ஒரு பிரசாதம் போன்ற விஷயத்த நீங்க சக்கரை பொங்கலாக ஏதாவது ஒரு நைவேத்தியமாக படைத்து அங்கு வரக்கூடிய பக்தர்கள் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்பாக இருக்கும். அதே போல வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா போன்ற விஷயங்களை வாங்கி கொடுங்க. அந்த புண்ணியம் பெருமளவு உங்களுக்கு நன்மை செய்யும். சரிங்களா? சோ நல்லவர்களே, ஐ மீன் டேபிள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தவர்கள் பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.